Hi மின்னிஸ், welcome back to our channel. இது வந்து என்னோட tnpsc ஜேர்னியோட பார்ட் சிக்ஸ் வீடியோ. லாஸ்ட் வீடியோல வந்து நான் மெயின்ஸ்ல என்னென்ன படித்தேன், எப்படி படித்தேன், எப்படி எழுதுனேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ வந்து மெயின்ஸ்ல நான் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணேன், மெயின்ஸ் எக்ஸாம் வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க ரூம்ல நாங்க வந்து நாலு பேர் வந்து தங்கி இருந்தோம். ஒன்னு நானு, தம்பி, கயல்விழி, அதுக்கப்புறம் இன்னொரு அக்கா. நாலு பேருமே வந்து குரூப் ஃபோருக்கு வந்து எழுதியிருந்தோம். கயல் வந்து குரூப் ஃபோருக்குன்னு தனியா படிக்கல, அவ அதை விட்டுட்டா. நாங்க மூணு பேர் தான் குரூப் ஃபோருக்கு சின்சியரா படிச்சு எழுதினோம். நாங்க மூணு பேர் எழுதுனதுல எனக்கு மட்டும்தான் வந்து குரூப் ஃபோர் வந்து இருந்துச்சு. அதுவும் வந்து பார்டர்ல தான் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி, குரூப் ஃபோர் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஆனா குரூப் டூ வந்து அது மாதிரி விடக்கூடாது, நம்ம எப்படியாவது மெயின்ஸ் பாஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருமே ரொம்ப தீவிரமா படிச்சுட்டு இருந்தோம். நாங்க நாலு பேர்ல மூணு பேர் கேர்ள்ஸ்ன்றதுனால ரூம்ல நாங்களே சமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு நாள் வந்து சமையல் பண்ணிப்போம். சமையல்னா ஆஹா ஓஹோன்லாம் இருக்காது. ஒரு பெரிய குண்டால ஒரே சாதம் வடிச்சிட்டு ஒரு பெரிய பாத்திரத்துல ஒரே குழம்பா வச்சுட்டு மூணு வேளையும் அதான் சாப்பிடுவோம். டெஸ்ட்னு அதுவும் கிடையாது. காலையில ஒரு பெரிய பாத்திரத்துல சாதம் மட்டும் வடிச்சிட்டு தெய்வம் மாதிரி ஒரு பாட்டி வருவாங்க, அவங்க கிட்ட தயிரை வாங்கி வச்சுட்டு காலையில ஒரு எட்டு மணி வரைக்கும் எல்லாரும் படிச்சுட்டு சாப்பிட்டுட்டு போயிடுவோம். மதியம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை போல ஆயிடும் நாங்க வர்றதுக்கு. அப்ப மறுபடியும் வந்து அதே தயிர் சாதத்தை தான் மறுபடியும் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல வேற ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம். அதுவும் வந்து பெருசா இருக்காது. ஒரு கோதுமை தோசை, ஒரு வேர்க்கடலை சட்னி, அந்த மாதிரி சிம்பிளா தான் இருக்கும். சிம்பிளா சீக்கிரமா எதை செய்ய முடியுமோ அதுதான் வந்து நாங்க செஞ்சு சாப்பிடுவோம். அப்படிதான் இந்த மாதிரி அப்படின்னா தூக்கம் எப்படி இருந்துச்சு எங்களுக்குன்னா வந்து நாங்க நாலு பேருமே நைட் ஸ்டடி பண்ணுவோம். தூக்கம் வர வரைக்கும் தனித்தனியா படிப்போம். தூக்கம் வர ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் வந்து ஒன்னா குரூப் ஸ்டடி மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவோம். பன்னெண்டு மணிக்கு மேல எல்லாருக்குமே தூக்கம் ரொம்ப வர ஆரம்பிச்சிடும், கண்ணு சொருவிடும். ஆனாலும் யாரா ஃபர்ஸ்ட் தூங்குறது அப்படின்னு தூங்குறதுல கூட போட்டி போட்டு தான் நாங்க வந்து படிச்சுட்டு இருந்தோம். இந்த சந்தானம் காமெடியில வந்து ரெண்டு பேரும் வெறிக்க வெறிக்க விடிய விடிய முழிச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தூக்கத்திலேயே முறைச்சு பார்த்துட்டு இருப்போம், யார் தூங்குவாங்க யார் தூங்குவாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்னாதான் தூங்குவோம், ஒன்னாதான் படிப்போம், ஒன்னாதான் எழுந்துப்போம், எல்லாமே ஒன்னாதான் பண்ணோம். நைட்லயும் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் படிப்போம். காலையிலயும் நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துப்போம். பகல்லையும் வந்து தூங்க முடியாததுனால வந்து ரொம்ப தூக்கத்தை நினைச்சு எனக்கு வந்து அழைய வந்துருச்சு ஒரு நாள். கடவுளே, நான்லாம் எப்பதான் நிம்மதியா ஒரு நாள் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க முடியலையேலாம் கூட நினைச்சு நான் வந்து அழுதுருக்கேன். அந்த மாதிரி எல்லாம் வந்து சாப்பாடு தூக்கம் இல்லாமலாம் வந்து நாங்க செஞ்சில படிச்சோம். இதெல்லாம் கூட ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் இல்லை. எனக்கு வந்து இதை விட பெரிய ஸ்ட்ரகிளா என்ன இருந்துச்சு அப்படின்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து பிரிஞ்சு இருக்கிறது தான். என்னை விட அவருக்கு வந்து அது மிகப்பெரிய ஸ்ட்ரகிளா இருந்துச்சு. என்னோட லட்சியத்தை நான் அடையிறதுக்கு நான் ரெண்டு பேரை ரொம்ப கஷ்டப்படுத்தினேன் அப்படின்னா அது வந்து என்னோட கணவரையும் என்னுடைய மகனையும் தான். என்னோட ஹஸ்பண்டுக்கு சமையல் வேலை தெரியும், டிரைவர், கூலி வேலை, இந்த கழனியில வந்து அண்டை வெட்டுறது அந்த மாதிரி கழனி வேலையும் செய்வாரு, கூலி வேலைக்கும் போவாரு. எல்லா வேலையுமே வந்து பார்த்துதான் வந்து குடும்பத்தை வந்து நடத்திக்கிட்டு இருந்தோம். அந்த டைம்ல எங்களுக்கு நிறைய கடனும் இருந்துச்சு. இருந்தாலுமே என் கையில வந்து காசு குறையாம பாத்துக்கிட்டாரு. எத்தனை ஹஸ்பண்ட் வந்து தன்னோட ஒய்ஃப் லட்சியத்துக்காக தனியா தங்கி படிக்கலாம் அலோவ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாரு. இத்தனைக்கும் எங்க ஊர் வந்து கிராமம் தான். யாருமே வந்து கல்யாணம் ஆனவங்க போயிட்டு தங்கி படிக்கிறது அதெல்லாம் வந்து யாருமே கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டாங்க. நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி போறேன். ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசதான் செய்வாங்க. அது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு எனக்காக தாங்கிக்கிட்டு என்னை படிக்க வந்து அனுப்புனாரு.
எங்க வீட்லயும் வந்து எங்க மாமியாருக்கு வந்து அவ்வளவா சமைக்க வராது. எங்க மாமியார், மாமியாரோட அம்மா, அதாவது அவரோட பாட்டி, என்னோட மூன்றரை வயசு பையன், இவங்க மூணு பேருக்குமே சமைச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வேலைக்கு போகணும். இதெல்லாம் கூட அவருக்கு பெரிய கஷ்டமா இல்ல. நான் இல்லாத வீடு அவருக்கு ரொம்ப வெறுமையா இருந்துச்சு. நான் மூணு மாசம் தான் டைம் கேட்டு மெயின்ஸ்க்கு அங்க போனேன். அங்க போனா மெயின்ஸே வரல. மூணு மாசம் ஆறு மாசம் ஆச்சு, எக்ஸாமே வரல. ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ரொம்ப டியூரேஷன் அதிகமாக அதிகமாக எங்க வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து எங்க வீட்டுக்காரர் என்னை பார்க்க வருவாரு. இந்த சூரிய வம்சம் படத்துல சின்ராசு அவங்க முறை பொண்ணை பாக்கிறதுக்கு போவாரு, அந்த மாதிரி துள்ளி குதிச்சுட்டு பையனை தூக்கி வச்சு பைக்ல கிளம்பி வந்துருவாரு. வரும்போது வந்து சிக்கன், மட்டன், ஆஹ் மீன் இதெல்லாம் வந்து சமைச்சு எடுத்துக்கிட்டு காய்கறி, பழம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மூட்டையே பைக்ல கட்டி எடுத்துக்கிட்டு என்னை பார்க்க வந்து வருவாரு. செஞ்சிக்கு பார்க்க வரும்போதெல்லாம் வந்து பார்த்துட்டு கிளம்பும் போது அவரை மீறி அவர் கண்ணுல வந்து கண்ணீர் வரும். ஒவ்வொரு தடவையுமே என்னை வந்து பார்த்துட்டு போகும்போதெல்லாம் அவர் வந்து கண் கலங்கிட்டே தான் போவாரு. அந்த தெரு லாஸ்டா போற வரைக்குமே என்னை திரும்பி திரும்பி பார்த்துட்டு அந்த தெரு எண்டுல போய் நின்னு மறுபடியும் வந்து என்னை திரும்பி பார்த்து பாய் சொல்லி கண் கலங்கிட்டே தான் அவர் வந்து போவாரு ஒவ்வொரு தடவையுமே. அது ஏன்னா வந்து என்னோட லட்சியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் வந்து tnpsc அப்படின்னு சொல்லுவேன். இதுவே என்னோட வீட்டுக்காரர்கிட்ட போய் உங்களோட லட்சியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னோட பொண்டாட்டி பிள்ளைங்களோட நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த அளவுக்கு என் மேல வந்து உயிரையே வச்சிருந்தாரு என்னோட வீட்டுக்காரு. அதை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்பெல்லாம் தான் நான் நினைப்பேன், கண்டிப்பா இந்த எக்ஸாம் எனக்காக இல்லைனாலும் உனக்காக நான் பாஸ் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல நான் வந்து அவர்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன். லிட்ரலி சூரியவம்சம் படம் மாதிரி தான் எங்களுடைய லைஃப் வந்து அப்போ இருந்துச்சு. சரத்குமார் வந்து அவங்க ஒய்ஃபை ஊருக்கு அனுப்பி கலெக்டருக்கு படிக்க வைப்பாங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து என்னை வெளியூருக்கு அனுப்பி ஒரு கவர்மெண்ட் ஊழியரா வந்து ஆக்கியிருக்காரு. என் கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னோட லைஃப்ல கடவுளும் என்னோட கணவரும் எனக்கு வந்து ஒண்ணுதான். இந்த அளவுக்கு நான் என்னோட லைஃப்ல ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னா அதுக்கு முழு முதல் காரணமே வந்து என்னோட கணவர் தான். எப்படா எக்ஸாம் வரும், சீக்கிரம் எழுதிட்டு வீட்டை போய் சேருவோம் அப்படின்ற நிலைமைக்கு வந்து நாங்க வந்துட்டோம். வீட்டுல இருக்கிறவங்களையும் வந்து சமாளிக்க முடியல, ரொம்ப நாள் ஆகும், செலவுக்கு காசு கொடுக்கணும் இல்லையா, எல்லாருக்குமே வந்து வீட்டுக்கு தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து வீட்டுல இருந்து காசு அனுப்பணும். எங்க வீட்டுக்காருக்கு வந்து அவங்க ரெண்டு பேருக்கானதை விட எங்களுக்கு வந்து நான் எங்க ரெண்டு பேருக்கு சேர்த்து வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து பாத்துக்கிட்டாரு. அதனால அவருக்கு வந்து இன்னமும் அதிகமா தான் மாசம் மாசம் வந்து எனக்கே வந்து எப்படியும் தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட வந்துருச்சு. ஃபீஸ் அதிகமா இல்லைனாலும் எங்களுக்கு அங்க அங்க ஒரு எட்டு மாசம் அங்க சர்வை பண்றதுக்கே வந்து ஐம்பதாயிரம் கிட்ட வந்து வந்துருச்சு. அதுவும் வந்து எங்க வீட்டுக்காரர் கடன் வாங்கி தான் எனக்கு வந்து கொடுத்திருந்தாரு. கடைசியா எட்டு மாசம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில வந்து எக்ஸாம் வந்து வருது. எனக்கு வந்து காஞ்சிபுரம் சென்டர் போட்டிருந்தாங்க. ஆஹ் காலையிலே விடிய காலையிலே வந்து நாங்க ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் பேப்பர் செகண்ட் பேப்பர்ன்றதுனால ஃபுல் டே வந்து எக்ஸாம் இருந்துச்சு. காலையில போன உடனே பத்து மணிக்கு வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்து எழுதியாச்சு. எழுதி முடிச்சுட்டு வெளியே வரும்போது சாப்பாடு வாங்கி வச்சுட்டு ரெடியா வெளியே நின்றுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் மதியம் சாப்பாடு முடிச்சுட்டு மறுபடியும் வந்து செகண்ட் பேப்பர் எழுதுறதுக்கு போயாச்சு. Mains question paper first time என் லைஃப்லயே ஃபர்ஸ்ட் டைம் மெயின்ஸ் வந்து அப்பதான் எழுதுறேன். மெயின்ஸ் கொஸ்டின் பேப்பர் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
எனக்கு வந்து கஷ்டமா இருந்துச்சா ஈஸியா இருந்துச்சான்னு கேட்டா, அந்த டைம் கொஸ்டின் பேப்பர் வந்து எல்லாருமே எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஈஸியாவும் இல்லை கஷ்டமாவும் இல்லை, ஒரு மாதிரி மாடரேட்டா இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வருது, அது ஈஸியும் எங்களுக்கு தெரியல கஷ்டம்னு எங்களுக்கு தெரியல. வந்த கொஸ்டினுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்க வந்து ஆன்சர் பண்ணிட்டு வந்துட்டோம். அன்னைக்கு வெளியே வரும்போது என்னோட வீட்டுக்கார் வந்து கேட்டாரு, என்ன எக்ஸாம் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. எனக்கே தெரியல, எப்படியோ நான் என்ன இவ்வளவு காலம் படிச்சதை மொத்தமா எழுதி முடிச்சுட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து tnpscக்கு படிக்கிற ஐடியால இல்ல, இதுதான் என்னோட கடைசி எக்ஸாம். இந்த ரெண்டு எக்ஸாம்ல ஒரு எக்ஸாம் நான் வந்து கண்டிப்பா கிளியர் பண்ணிடுவேன். பண்ணலனாலும் இதுக்கு மேல நான் tnpscக்கு படிக்க மாட்டேன். எவ்வளவு காலத்துக்கு தான் நம்ம வந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறது, வாழணும்ல. அதனால இதுக்கப்புறம் நம்ம tnpscக்கு படிக்க வேணாம், இதோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு புக்கை மூடி வச்சவதான் அதோட நான் வந்து புக்கை திறக்கவே இல்லை. இந்த குரூப் டூ ப்ராசஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேல ப்ரிலிம்ஸ் ஸ்டார்ட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில மெயின்ஸ் எழுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல தான் ரிசல்ட் வந்துச்சு. இதுக்குள்ள நான் வந்து குரூப் ஃபோருக்கு ரிசல்ட் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணி வேலைக்கே போயிட்டேன். இந்த குரூப் ஃபோர் கவுன்சிலிங் பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.